இந்த வாழ்க்கையே வேணாம், நம்ம போய் சேர்ந்துடணும் தான் அந்த இடத்துல நான் உக்காந்தேன். வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு விபத்தில் மாட்டி.
உலக மக்கள் நலனுக்காகவும் உலக நன்மைக்காகவும் 140க்கும் மேற்பட்ட யாகத்தால் அகோர நெருப்பை எழுப்பிய காரணம் என்ன? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையெனில் இந்த ஜகத்தினையே அழித்து விடுவோம் என்ற எண்ணம் இவர் ஆழ் மனதில் பதிந்ததோ என்னவோ? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்கள் வயிற்றுப் பசியை போக்கும் இந்த வாழும் சித்தர் போற்றப்பட வேண்டும். பிறந்தோம் இறந்தோம் என்று இல்லாமல் பிறருக்கு செய்யும் பிராச்சித்தம் அண்ட சராசரத்தையே ஆளும். இந்த புனித பயணத்தை நோக்கி செல்லும் இவருக்கு எந்த ஒரு தடைகளும் வராமலேயா நேர்ந்திருக்கும்? எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் வெற்றி தோல்வி இரண்டிலும் நிதானத்தை இழக்காமல் இருப்பதே உண்மையான சாதனை மற்றும் வெற்றி அடைவதற்கான திறவுகோலாகும். எண்ணிய அனைத்தும் ஈடேறும் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில். அன்னை ஸ்ரீ மகாவாராகியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த கலியுக சித்தர் அனைவரால் போற்றப்பட வேண்டும். எந்த ஏற்றத்திற்கும் ஓர் இரக்கம் உண்டு, எந்த துன்பத்திற்கும் ஓர் இறுதி உண்டு, எந்த முயற்சிக்கும் ஓர் பலன் உண்டு.